We demand the immediate resignation of Madhabi Puri Buch as chairperson of SEBI, and we demand that the Supreme Court reopen an investigation into this and the Supreme Court appoint an S I T to look into this with no delay.
இந்தியாவையே ஏன் இன்னும் நாட்டையே உலுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் நடந்திருக்கிறது. குறிப்பாக அதானியை விசாரிக்க வேண்டிய SEBI, இந்தியாவினுடைய பங்குச்சந்தை குழுமத்தினுடைய பங்குச்சந்தை குழுமத்தில் தொடங்கி எல்லாத்துக்குமான கண்ட்ரோல் போர்டு இருக்கு இல்லையா, அதனுடைய தலைவர், அவருடைய குடும்பம் எல்லாரும் சேர்ந்து அதானி கம்பெனியில வெளிநாடுகளில் சட்டவிரோதமாக முதலீடு செய்திருக்கிறார்கள் என ஹிண்டன்பர்க் மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி வீசியிருக்கிறது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலில் மட்டுமல்லாமல் உலக அரசியலிலேயே, அதுவும் குறிப்பாக இந்த பொருளாதார ரீதியிலாக இருக்கக்கூடிய வாரில் ரொம்ப முக்கியமான ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. என்ன நடக்கிறது? அதானி குறிப்பாக இன்றைக்கு செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவங்களுக்கும் அதானி கம்பெனிக்குமான விஷயங்கள் என்னவாக இருக்கிறது, ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்ன, இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா mahua moitra ஒரு பதிமூன்று கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். உங்களால் உங்களை கேள்வி கேட்டதுக்கு தானே என்ன நீங்க என்னோட எம்பி பதவி பிடிங்கிட்டு வெளியில் அனுப்புனீங்க, இப்போ நான் உங்களை கேள்வி கேட்குறேன், மறுபடியும் கேட்குறேன், என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அடுத்தடுத்து பல கேள்விகளை தொடுத்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பாஜக, அதே போல மோடி, அவர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இவர்களை தாண்டி இந்த எல்லை என்பது பாஜக அரசுக்கு மிகப்பெரிய சர்வதேச தலைவலியாக இன்றைக்கு அதானி மாறி இருக்கிறார். அதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு.
Hello, this is Mahua Moitra, Member of Parliament, Lok Sabha. I'm here to point out a few interesting uh, facts about the recent Hindenburg expose into Madhabi Puri Buch's role in SEBI. Madam Madhabi Puri, in two thousand fifteen, you had invested into this very F P I that you now claim that you have no idea about the ultimate ownership. In two thousand eighteen, you had personally corresponded with this particular, um, fund on your own, in your own personal capacity. When the inquiry report started in twenty-three twenty-four, should you not have disclosed this? Should you not have recu- recused yourself? And how could you possibly say that you know nothing about this fund? How can the SEBI summon an overseas fund, Hindenburg, when it is completely ignoring the role of the F P Is? These are very important questions. We demand the immediate resignation of Madhabi Puri Buch as chairperson of SEBI, and we demand that the Supreme Court reopen an investigation into this and the Supreme Court appoint an S I T to look into this with no delay.
Hindenburg சனிக்கிழமை காலையில் ஒரு செய்தி போட்டாங்க. ரொம்ப விரைவிலேயே ஒரு பெரிய விஷயத்தை நாங்கள் உடைக்க போகிறோம், இந்தியாவுக்கு தான் ரொம்ப முக்கியமாக, we are coming soon அப்படின்னு ஒரு ட்வீட்டை போடுறாங்க. அன்னைக்கு காலையில் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சனிக்கிழமை நம்முடைய இந்திய நேரப்படியே நைட் அதை போட்டு உடச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை மணிக்கு பிறகு ஹிண்டன்பர்க் அடித்து உடச்சுது. அந்த இதை நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஹிண்டன்பர்கினுடைய ரிசர்ச், அவங்களுடைய ஸ்க்ரீன் இதுதான், நியூஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Whistle blower document reveals SEBI's chairperson had stake in obscure offshore entities used in Adani money siphoning scandal அப்படின்னு வெளிப்படையாக அந்த குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, SEBI அப்படிங்கிற அமைப்பு அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை கண்காணிக்கக்கூடிய இந்தியாவினுடைய அமைப்பு தான் SEBI. இதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் இப்போது இருக்கக்கூடியவர் ஒரு பெண் தலைவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பெயர் வந்து மாதாபி பூரி பச் அப்படிங்கிறது. அவங்களுடைய கணவர் தவால் பச் அப்படிங்கிறவர் தான் அவங்களுடைய கணவர். இதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அடுத்தடுத்த கட்டங்களுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கிறத எலாபரேட்டான ஆர்டிக்கலாக பல்வேறு ஆதாரங்களோடு தூக்கி வீசியிருக்கிறது ஹிண்டன்பர்க். த ஒயரில் இது சம்மந்தமான ஒரு பீஸும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Hindenburg alleges SEBI chief spouse held stake in offshore funds linked to Adani group அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SEBI மட்டும்தான் ஒரே ஒரு விசாரணை அமைப்பாக இருக்க முடியும் என உச்சநீதிமன்றம் சமீபத்தில் சொல்லியிருந்ததை நம்ம பார்க்குறோம். அதாவது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு SEBI விசாரணையே, அதை SEBI யை தாண்டி வேற ஆள் விசாரிக்கணும்னு கேட்கும் பொழுது SEBI விசாரணையே இருக்கட்டும் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இந்த சூழல்ல தான் விசாரணை அதிகாரி யாரை விசாரிக்க சொல்றீங்களோ அவங்க ஏற்கனவே திருடினவங்க அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்களோடு பார்ட்னராக இருக்கும்போது நீங்க அவங்கள வச்சு விசாரிச்சீங்கன்னா எப்படி சார் சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி தான் இப்ப நமக்கு எழுந்திருக்கிறது. இப்போ என்ன சொல்றாங்க, இதனுடைய ட்ராக் ரெக்கார்டை நம்ம பார்த்துடலாம். மாதாபி பச் அவங்க ஹஸ்பண்ட் தவால் பச் ரெண்டு பேரும் ஐபிஇ பிளஸ் ஃபண்ட் அப்படின்னு ஃபண்ட் ஒன்ல சிங்கப்பூர்ல ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் குறிப்பிட்ட அளவுக்கு பணத்தை ஸ்டா இதை வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பணம் அப்படிங்கிறது ஆஃப்ஷோர் பெர்முடா மரீஷியஸ் ஃபண்ட்ஸில் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அதானி, அதானியுடைய அண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இதில் போயிட்டு இதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இதில் ஒரு விஷயம் இருக்குது, அவங்க வந்து SEBI யினுடைய தலைவராக நியமிக்கப்படுவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பாக மாதாபியினுடைய கணவர் தவால் பச் என்ன பண்றாரு, மொரீஷியஸ் ஃபண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு எழுதி அவர் என்ன சொல்றாரு, இது சம்பந்தமா ஒய்ஃபோட இன்வெஸ்ட்மெண்ட் அது பற்றின விஷயங்கள்ல எனக்கு கம்ப்ளீட் அத்தாரிட்டியை கொடுங்க. ஏன்னா SEBI யினுடைய சேர்பர்சனாக இருக்கும்போது அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு நாளை பின்ன தெரிய வந்தால் அவங்க அவங்கள கேள்விக்குள்ளாவாங்க. அதனால நான் இல்லைங்க, என்னுடைய கணவர் தான் வச்சிருக்கிறாருன்னு சொல்றதுக்காக ஃபுல் ஆத்தரைசேஷன் எனக்கு கொடுங்க அப்படின்னு அவங்க வாங்கின பிறகு அவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்க நம்ம SEBIக்கு தலைவராக மோடி அரசு அப்பாயிண்ட் செய்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு பாயிண்ட் இருக்கு. இதில் இன்னொன்று, கடந்த ஆண்டு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாம் தேதி இவ அதானிக்கு வந்து பெரிய லெவலுக்குலாம் அதில் சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இதில் குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கு, ஹிண்டன்பர்க் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய முறைகேடுகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது என்பதாகவே இவர்கள் பேசியிருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. ஹிண்டன்பர்க் சொல்லக்கூடியது நம்ம கடந்த ஆண்டு ரிலீஸ் பண்ணப்பே அவங்க பல விஷயங்கள் பேசினாங்க. பட் அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நம்ம பார்த்துருக்குறோம், பல விஷயங்களை ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு அதானி வாட்சினுடைய பல டாக்குமெண்ட்ஸை எடுத்து ஒவ்வொன்றாக ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் ஆரம்ப காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸினுடைய மதிப்பு அப்படிங்கிறது பத்து மில்லியன் யூஎஸ் டாலர் அப்படின்னு அன்னைய தேதிக்கு சொல்கிறாங்க. நம்ம ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், இப்போ பத்து மில்லியன் அப்படின்னும் போது நூறு லட்சம், அதாவது ஒரு கோடி, ஒரு கோடி யூஎஸ் டாலர். யூஎஸ் டாலர் தோராயமாக நம்ம பார்க்கும்போது எண்பத்தி நாலு ரூபான்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு அங்கே வரும் பொழுது அது நம்ம அதை கன்வெர்ட் பண்ணும் பொழுது ரொம்ப பெரிய அளவுக்கான விஷயங்களாக அது இருக்கிறது என்பதை நம்ம கவனிக்கணும். ஸோ இப்படியான பாயிண்ட்ஸில் நம்ம இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் பொழுது இவ்வளவு பணம் அது அதானியினுடைய அண்ணன் கம்பெனியில் போய் இன்வெஸ்ட் ஆகிருக்கக்கூடிய ஒருவருக்கு அவர் பொறுப்புக்கு வந்து அதானி தொடர்பான வழக்குகளை விசாரிக்கிறாருங்கிறது ரொம்ப டைரக்டான சார்ஜாக இருக்கிறது. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியிலேருந்து, மல்லிகார்ஜுன கார்கேலேருந்து, mahua moitra உள்ளிட்டோர்லேருந்து எல்லாரும் ரொம்ப கடுமையான பலவிதமான கேள்விகளை எழுப்புகிறார்கள். அதானி குழுமம் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் இந்த இது வந்து நம்ம கலோக்கியலாக பார்த்துட்டு நம்ம கடந்து வந்த ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில், ஒரு காலத்தில் இந்த மாதிரியான நியூஸ் பிரேக் ஆச்சு அப்படின்னா என்டிடிவி தான் அதை ஃபஸ்ட்டு போடுவாங்க. அதை அதை டீட்டெயில்டாக எடுத்து எலாபரேட்டாக பேசக்கூடியது. நான் சொல்கிறது பிரணாய் ராயும் ராதிகா ராய் ஆகிய இரண்டு பேர் இருந்த காலகட்டத்தில், ரவீஷ்குமார்லாம் இருந்த அப்போ ஒரு பீக்கில் இருந்தாங்க தெரியுமா, அப்படி கிரெடிபிளாக என்டிடிவி இருந்த காலத்தில் நடந்துச்சு. இன்னைக்கு என்டிடிவியை தவிர மீதி எல்லாரும் இந்த நியூஸை போடுறாங்க, என்டிடிவி போடலை அப்படின்ட்டு காட்சிகள் மாறி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. பட் அதை தாண்டி நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த இடத்தில் இன்னைக்கு மீடியாஸ் அது தள்ளி போக முடியாத ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறது. அதற்கு காரணம் மோடியினுடைய டூ ஃபார்ட்டி தான் அப்படிங்கிறத ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இப்போ என்ன பண்ணுறாங்க, mahua moitra அவர்கள் உடனடியாக ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோவுடைய கிளிப்பிங்கை தான் நம்ம இனிஷியலாக பார்த்தோம். சில கேள்விகளை வைக்கிறாங்க. இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் தன்னை குற்றமற்றவர் என்று நிரூபிக்கிற வரை பதவி விலக வேண்டிய தேவை இருக்கிறது. உடனடியாக மாதாபி பச் அவர்கள், இதிலிருந்து மாதபி பூரி பச் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற குரல்கள் இன்றைக்கு ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. மஹுவா மைத்ராவினுடைய கேள்விகளை நம்ம பார்த்துடலாம். அவங்களுடைய ட்வீட்டை பார்த்துட்டு இருக்கிறோம். டியர் சேர்பர்சன், இதில் ஒரு பாயிண்ட், நீங்கள் தான் ரொம்ப ப்ராப்பரான ஆளாச்சு இல்லை? ஏன்னா அவங்க தரப்பில் மாதாபி மறுக்கிறாங்க, இதில் உண்மை இதெல்லாம் இல்லை, இதில் பல விஷயமான விஷயங்கள் இருக்கிறது, உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்லாம் அவங்க அறிக்கை விட்டுருக்குறாங்க. ஆனால் இந்த அறிக்கை சனிக்கிழமை நைட்டு வருதுங்க. வந்தால் இந்த அறிக்கை வந்த ஒரு மூன்று நான்கு மணி நேரங்களுக்குள்ளாகவே SEBI தன்னுடைய அதிகாரப்பூர்வ அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, ட்விட்டர் அக்கௌண்ட்டு, அதை ப்ரைவேட்டில் போடுறாங்க. ப்ரைவேட்டில் போடுறாங்க அப்படின்னா அவங்க ஃபாலோ பண்ணாத யாராலையும் அவங்க ஃபாலோ பண்ணாத யாராலையும் SEBI என்ன ட்வீட்டு போடுது என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்க்க முடியாது. உள்ளே போய் என்ன இருக்குன்னே பார்க்க முடியாது. இதை இப்படியாக உங்ககிட்ட எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏன் மறைச்சிக்கிட்டு ரகசியமாக தப்பி ஓடி தலைமறைவாக வேண்டும் என்கிற கேள்வியை நேரடியாக நம்ம SEBI யை பார்த்து தான் கேட்க வேண்டியிருக்கிறது. ஆனால் நம்ம கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க போய் தப்பி ஓடி தலைமறைவாகி அக்கௌண்ட்டை ப்ரைவேட்டில் போட்டிருக்கிறாங்கிறது ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டாகவே நமக்கு தெரியுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ மஹுவா மைத்ரனுடைய கேள்விக்கு வரலாம். நேரடியாக உங்களுக்கான கொஷின்ஸு நீங்கள் டீட்டெயிலாக இது பதிமூணு கேள்விக்கும் பதில் சொல்லுங்க அப்படின்னு மஹுவா பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஐபிஇ ப்ளஸ் ஃபண்டில் ஒன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்களா குளோபல் டெவலப்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டில்? அது கூட சேர்ந்து நீங்கள் வினோத் அதானியோடு அவர் பின்னாடி யூஸ் பண்ண விஷயங்களோட இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்களா? ஒன்று. ரெண்டாவது, when did you cease to have stake in this fund? அப்படி இருந்தது அப்படின்னா எந்த சமயத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேக்கு இதில் அந்த ஃபண்டில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள போகுது. Will Anil Ahuja, former director of Adani Enterprises, Adani Power, part of this fund? அந்த குறிப்பிட்ட ஃபண்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கூடுதலாக இருக்கக்கூடிய மற்றவங்க அவங்கெல்லாம் அதில் ஃபண்டில் இருந்திருக்காங்களா அனில் அஹூஜாங்கிறவர். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SEBI க்கு உங்கள் ஓனர்ஷிப் ஸ்டேக்ஸ் தெரியுமா? நீங்கள் SEBI யில் ஏற்கனவே மெம்பராக இருக்கீங்க, தலைவராகும் போது தான் ஒரே பாயிண்ட்டு, SEBI யினுடைய தலைவராக இவர் நியமிக்கப்படுவதற்கு முன்னால் தன்னுடைய மொத்த ஷேர்ஸையும் கணவருக்கு தான் ஆக்சஸ் வரணும் அப்படின்றதுக்கு அவர் பேரில் மாற்றி கடிதம் எழுதியிருக்காங்க நம்ம பார்க்குறோம். ஆனால் அதுக்கு முன்பாகவே இந்த அம்மையார் SEBI யினுடைய ஃபுல் டைம் மெம்பராக இருந்திருக்கிறார். அப்போ நீங்கள் இந்தியாவில் வெளிநாட்டு முதலீடுகள் இல்லை இங்கே இருக்கக்கூடிய பங்குச்சந்தை மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இதெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பினுடைய ஃபுல் டைம் மெம்பராக இருக்கக்கூடும் போது நீங்கள் வெளிநாட்டில் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபண்டு ஹோல்டராகவும் இருந்தீங்களா? இது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆகாதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதை தான் மஹுவா எழுப்புறாங்க. When you are whole time director of SEBI, did you have ever sharing in Agora Partners in Singapore or Agora Partners in India? நீங்கள் ஃபுல் டைம் டைரக்டராக இருக்கும்போது இதில் சம்மந்தப்பட்ட அந்த நிறுவனம் அகோரா பார்ட்னர்ஸ் இருக்கு இல்லையா, சிங்கப்பூர்லையோ அல்லது இந்தியாவிலோ, அதில் உங்களுக்கு ஷேர் ஹோல்டர் இருக்கா, ஷேர் ஹோல்டிங் இருக்கா? அடுத்தது இந்த ஷேர் ஹோல்டிங் சம்பந்தமாகவும் ரெவென்யூ சம்பந்தமாகவும் நீங்கள் உங்களுடைய கணக்கு வழக்குகளை சமர்ப்பிக்க தயாரா ஆச்சுங்களா? இதை எப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் அகோராக்கு எப்போ கொடுத்தீங்க, அந்த பிஸ்னஸ் மேனுக்கு எப்போ அதை மூவ் பண்ணீங்க? Did you sell or transfer your share holding in Agora to your husband in twenty twenty two? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபுல் டைம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய கணவருக்கு அதை மூவ் பண்ணி விட்டீங்களா? அந்த லெட்டர் அதில் இருக்கு இல்லையா? ஏன்னா கணவர் லெட்டரை எழுதி அதை மொத்தமாக மாற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி. அப்போ உண்மையிலேயே நீங்கள் செஞ்சீங்களா? அது உங்கள் லெட்டர் தானா? Which entities continue to give business to Agora Singapore or Agora India?
அகோரா சிங்கப்பூர் அகோரா இந்தியாவுக்கு யார் யாரெல்லாம், அதாவது இப்போ அதானி அதனோட லிங்க் பண்ணி உங்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் போது அவங்க மேலே இன்வெஸ்ட் பண்ணி இங்கே வேற வேற கம்பெனிஸ் எல்லாம் வந்திருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் யார் சொல்லி வந்தது, யார் மூலயமா வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. Have you disclosed SEBI that your husband has joined Blackstone, which is one of the largest stakeholders of R E I T ecosystem? உங்கள் கணவர் இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறார், அவரும் அதாவது செபியால் கண்காணிக்கப்பட வேண்டிய இன்வெஸ்டர்ஸ்னால் எல்லாரையும் தான் அவங்க கண்காணிக்கணும். அதில் உங்கள் வீட்டுக்காரரும் ஒருத்தருங்கிறது செபியினுடைய போர்டுக்கு தெரியுமா, சொல்லியிருக்கிறீங்களா? அதே போல் மீட்டிங்ஸ் இண்டிவிஜுவலாவோ குரூப்பாவோ அதானி குரூப்பை சேர்ந்தவங்களுக்கோ அல்லது பிளாக் ஸ்டோனில் இருக்கிறவங்களுக்கோ அவங்கெல்லாம் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கிற மாதிரி மீட்டிங் நீங்கள் நடத்திருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் பார்ட்னராக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி அல்லது அவரோட தொடர்புடைய அதானி இருக்கக்கூடிய கம்பெனிக்கு நீங்கள் வந்து சூப்பர்வைசராக எப்படி இருந்து பார்த்துருக்க முடியும் அப்படிங்கிற கொஸ்டின் ரைஸ் ஆகுது. சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் சொல்கிறீங்க ட்ரான் அ பிளாங்க், இப்படி அதானியின் மீதான குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிளாங்காக இருக்குது, அப்படியெல்லாம் அவர் தவறு பண்ண மாதிரியே எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சில தகவல்களை கொண்டு போய் சொல்கிறீங்களே, இதில் நீங்கள் சம்மந்தப்பட்ட நீங்கள் கடந்த காலத்தில் இருந்த அதையும் விசாரிச்சுட்டு தான் நீங்கள் சொன்னீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. Did you recuse yourself from the investigation? அதாவது அதானியின் மீது ஹிண்டன்பர்க் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கு. அதானியின் மீது ஹிண்டன்பர்க் ஒரு குற்றச்சாட்டை வைத்த பிறகு அதை விசாரிப்பதற்கு SEBI இறங்குகிற போது அதானியினுடைய நிறுவனம், குறிப்பாக அதை பராமரிக்கிற அவருடைய அண்ணன், அவர் நடத்தின கம்பெனியில் நான் கடந்த காலத்தில் அவங்களோட ஃபண்ட்ஸ் எல்லாம் நான் இன்வெஸ்டடாக இருந்திருக்கேன், என் வீட்டுக்காரர் இப்பவும் இருக்காரு, எனவே அதானியை குறித்து நான் விசாரித்தால் ஆப்வியஸாக அவங்க அண்ணனை பற்றி விசாரிக்கணும், அதுக்குள்ளே என்னோட கணவரும் வருவார், அடிப்படையில் என்னதான் இருந்தாலும் அவர் என்னுடைய கணவர், அதனால என் விசாரணை என்பது சரியானதாக இல்லை, ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வர வாய்ப்பு இருக்கு, எனவே இந்த விசாரணை குழுவிலிருந்து நான் விலகிக்கிறேன்னு நீங்க ஏன் சொல்லலை? மாறாக விசாரணை முழுக்க இருந்து அதை முழுக்க நடத்தி அதுக்கு பிறகு என்ன சொல்லியிருக்கிறீங்க? அதானி குழுமத்தின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் நம்ம வந்து சரி, அதுல குற்றம் நிரூபிக்கத்தக்க வகையில் எதுவும் இருக்குன்னு சொல்ல முடியாது, நாங்கள் வந்து ஹேஸ் ட்ரான் அ பிளாங்க் என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொன்னால் அது எந்த வகையில் ஏற்கத்தக்கது என்கிற கேள்வியை தான் mahua moitra எழுப்பியிருக்கிறார். மிக மிக முக்கியமான பாயிண்ட்ஸாக நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா this is for on record அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. அதாவது அதானியை கேள்வி கேட்கறது அது வந்து இந்தியாவுக்கு எதிரான சதி. எங்க இருந்து கிளம்புறாங்க பாருங்க. அதானியை நீங்கள் கேள்விக்கு உட்படுத்துவது என்பது இந்தியாவின் மீது தொடுக்கப்பட்ட போர், இது இந்திய பங்கு சந்தையை காலி பண்ண பார்க்கறாங்கன்னு சங்கிகள் வளைச்சு வளைச்சு, ஏன்னா அதுல மோடிங்கிற பேரே கிடையாது அடிப்படையில். நான் அந்த ரிப்போர்ட்ல மோடிங்கிற பேரே இல்லாத போது இவங்களாகவே மோடிஜியை மாட்டி விடுவதற்கு அவருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தினா அதானின்னு சொன்னா அது மோடியை தான் குறிக்கும் என்று பாஜக காரர்களை ஏற்றுக்கொள்கிறார்களாங்கிற கேள்வி இருக்கு. அதுக்கு தான் mahua moitra ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்க. Just for the record, there is no national interest, no national pride in defending a compromised regulator who should resign immediately. அதாவது SEBI யை கேள்வி கேட்பது என்பது அது இந்தியாவையே சீர் குலைக்கக்கூடியதாக போயிடும், இந்திய பங்கு சந்தையை வீழ்த்துறோம். நீங்கள் ஒரு இந்தியராக இருந்தால் SEBI யை நம்புங்க, இந்தியாவின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் SEBI யை நீங்கள் எப்படி கேள்வி கேட்கலாங்கிறதெல்லாம் இதெல்லாம் உப்பு சப்பு இல்லாத வாதம். ஒரு ரெகுலேட்டர் அந்த அம்மையார் இன்றைக்கு அவர் தன்னுடைய நிர்வாக ரீதியிலாக தோற்று போயிருக்கிறார், அவர் சீட்டிங் பண்ணியிருக்கிறாங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. உடனடியாக அவங்க ரிசைன் பண்ணணும். ரிசைன் பண்ண வேண்டிய ஆளை கேள்வி கேட்டால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேசிய ஒற்றுமையே இல்லை, நம்ம தேசத்தின் மீது உங்களுக்கு பெருமையே இல்லை என்று சொல்லுவது வெட்கக்கேடானது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பக்ஸ் கெட் அ லைஃப், சங்கிகளே உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கட்டும், நீங்கள் வாழ்றதுக்கு வேற ஏதாவது நல்ல விஷயத்தை எடுத்துட்டு அதுக்கு பின்னாடி போய் உங்கள் வாழ்க்கையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Stop listening to government orders to counter this mess the Buches have landed you in. தயவு செய்து உங்களுடைய மேலிடம் மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இப்படியாக கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய டாப் டயர்ல இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த இவங்க கொண்டு போய் உங்களை மாட்டி விட்டுட்டாங்க. யாரு நீங்க வந்து நம்ம நம்மாளு அப்படின்னு கொண்டு போய் ஒருத்தவங்களை SEBI டைரக்டரா போட்டு அந்த அம்மையார் அவங்க சார்ந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க உங்களை இன்னைக்கு பிரச்சனையில மாட்டி விட்டுட்டாங்க. இதுல இருந்து எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியாம எதையாவது பண்ணி சோசியல் மீடியால உருட்டுங்க என்று உங்களுடைய முதலாளிகள் சொன்னதை நம்பி வந்து நீங்க இப்படி பாடுபடாதீங்க என்று mahua moitra அவர்கள் ரொம்ப காட்டமாகவே பதிவு செய்திருக்கிறார். கூடுதலாக நம்ம குறிப்பிட்ட மூணு பேரையும் mahua moitra டேக் பண்ணி அடிச்சிருக்கிறாங்க. Dear Narendra Modi, dear Amit Shah, dear Nirmala Sitharaman, did Madhabi Puri Buch disclose her ownership in offshore opaque funds before cabinet committee appointed her? நேரடியான கேள்வி, மாதுரி பூரி பச் அவர்களை உங்களுடைய மத்திய அமைச்சரவை, மோடியினுடைய செகண்ட் கேபினட் இருக்கு இல்லையா, கேபினட்டை ஒன்று சேர்ந்ததான் அவங்கள நீங்கள் SEBI யினுடைய டைரக்டராக அப்பாயிண்ட் பண்ணுவதாக நீங்கள் முடிவெடுக்கிறீங்க, முடிவெடுத்து அதை அறிவிக்கிறீங்க. அப்படி நீங்கள் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வெளிநாட்டு கம்பெனியில், அதுவும் குறிப்பாக கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக காட்ட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு கம்பெனியில் எனக்கு ஷேர் இருக்குன்னு அந்த அம்மையார் உங்ககிட்ட வெளிப்படையாக சொன்னாங்களா, சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது. Was it there in her I B report? அந்த அம்மையார் குறித்து, அதாவது ஒருத்தர் நீங்கள் அப்பாயின்ட் பண்ணுறீங்கன்னா அவங்க குறித்து உளவுத்துறை அறிக்கை கொடுத்துருக்கணும் இல்லை, அந்த அறிக்கையில் அந்த விஷயம் உளவுத்துறையால் சொல்லப்பட்டதா, உளவுத்துறை அதை விட்டிருந்தா கூட அந்த அம்மையாரை நேர்மையோடு இந்த நாட்டுக்கு நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னா நாட்டுக்குரிய எல்லா விஷயங்களையும் நான் வெளிப்படைத்தன்மையோடு இருப்பேன்னு சொன்னாங்களா? சிவிசி இந்தியா ப்ளீஸ் கன்ஃபார்ம். இதனுடைய சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனாக இருக்காங்க இல்லையா, அவங்க தான் மத்திய அரசு அது சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஊழல்கள் அதெல்லாம் விசாரிப்பதற்காக தான் சிவிசி இருக்கிறது. இதை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க, இதில் நடந்தது என்ன, உண்மை என்ன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்று mahua moitra ரொம்ப அழுத்தம் திருத்தமாக காத்திரமாக பதிவு செய்திருக்கிறார். இது முக்க மிக முக்கியமான வெடித்து கிளம்பி இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டு, நம்ம கவனித்து பார்த்து நுணுகி தேட வேண்டிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்றைக்கு என்னங்க அப்படிங்கிற மாதிரி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது. சர்வதேச ஊடகங்கள் இதை கையில் எடுக்க தொடங்கி இருக்கிறது. ஸ்டாக் மார்க்கெட் என்ன ஆக போகுது அப்படிங்கிற எண்ணத்தோட ஸ்டாக்கை போட்டவங்க, ப்ரொக்யூர் பண்ணவங்க எல்லாரும் ஒரு வித அச்சத்தோடு தான் இருக்கிறார்கள். இது எதை நோக்கி பயணிக்க போகிறது என்கிற கேள்விகள் இன்னமும் பதில் சொல்லப்படாமலே இருக்கிறது. அதனுடைய ட்ராக் எப்படி மூவ் ஆன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் கம்ப்ளீட்டாக மோடி, மஹுவா அவர்கள் சொன்னதைப் போல மோடி, நிர்மலா சீதாராமன், SEBI எல்லாரும் ஒரு பெரிய மெஸ்டில் தான் இன்றைக்கு போய் சிக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.